தை அமாவாசையை முன்னிட்டு திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் கடற்கரையில் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் தங்களது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபட்டனர். தமிழ் மாதங்களில் ஆடி மற்றும் தை மாதம் வரும் அமாவாசையானது முக்கிய விரத நாட்களாகும். இந்த நாட்களில் இந்துக்கள் நதிக்கரை மற்றும் கடற்கரையில் தங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபடுவது வழக்கமாகும். இந்த நிலையில் இன்று தை அமாவாசையை முன்னிட்டு திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் அதிகாலை நான்கு மணிக்கு நடை திறக்கப்பட்டு நான்கு முப்பது மணிக்கு விஸ்வரூப தீபாராதனை, ஐந்து மணிக்கு உதய மார்த்தாண்ட அபிஷேகம், தொடர்ந்து காலசாந்தி பூஜையாகி தீர்த்தவாரி நடந்தது. தை அமாவாசையை முன்னிட்டு காலையில் ஏராளமானோர் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் முன்புள்ள கடலில் புனித நீராடி தங்களது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தனர். இதற்காக கடற்கரையில் அமர்ந்து பக்தர்கள் தங்களது முன்னோர்களின் பெயர்களை சொல்லி வழிபாடு செய்தனர். அதன்பின் கடலில் நீராடினர். அதன்பின் கோவிலுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். இதன் காரணமாக திருக்கோவிலில் அதிக அளவில் பக்தர்கள் கூட்டம் காணப்பட்டது. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதற்காக திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் வருகை தந்துள்ளனர். பக்தர்களின் பாதுகாப்பு நலன் கருதி நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார், கடற்கரை பாதுகாப்பு மீட்பு குழுவினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.